பிறகு அந்த கடனை அடைக்க போகும் பொழுது, அந்த டாக்குமெண்ட்டை எடுக்க போகும் பொழுது, நம்ம வாங்கின கடனுக்கு மேலே எவ்வளவு சம்பந்தம் இல்லாத பணத்தை நம்ம கொடுக்குறோம்னு நாம் தெரிந்து கொள்கிறோமோ அப்பொழுதுதான் ஓஹோ, இப்படியெல்லாம் கூட நூதனமாக புதுவிதமாக ஒரு மனிதனை ஏமாற்ற முடியுமா? கேட்டால் சார் சின்ன சின்ன எழுத்துல ஒரு ஐம்பது பேஜில் நீங்கள் ஒரு நூறு கையெழுத்து போட்டிருக்கிறீங்க சார், அதெல்லாம் நீங்கள் படிச்சு பார்க்கலையா சார்னு அவர் சொல்லுவார். அதெல்லாம் படித்து பார்க்கணும்னா ஒரு பெரிய ஜூம் லென்ஸ் வேணும். அதை படித்து பார்க்குறதுக்கே ஒரு ஒரு மாதம் ஆகும். கடனை வாங்கக்கூடிய அவசரத்தில் மளமளவென்று கையெழுத்து போட்டு விடுவோம். இந்த விஷயத்தில் நாம் கூடுதலான கவனம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக வந்து நாம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கும் பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கும் ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் மிதுனராசிக்காரர்களுக்கு இது காலகட்டங்களில் ஏற்படும்.